வேர்ச்சொல்லை வச்சு வினையெச்சம் வினையாளனை பெயரை கண்டுபிடிக்கிறது பார்க்கலாம். வேர்ச்சொல் எப்பவுமே கட்டளை சொல்லாக இருக்கும். எடுத்துக்காட்டு செய். வினைமுற்றுன்னா ஒரு செயல் முடிவடைந்திருந்தால் அதுதான் வினைமுற்றுன்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டு சென்றான், வந்தான். வினையெச்சம் வந்து முடிவு பெறாத வினை சொல். அது வந்து உ மற்றும் இ சத்தத்தில் தான் முடிவடையும். கற்று, ஏந்தி அப்படி முடிவடையும். பெயரெச்சம் வந்து ஆன்ற ஒலியில் தான் முடிவடையும். பெற்ற, வந்த, அ அதில் முடிவடையும். வினையாளனையும் பெயர் வந்து மூன்று இடத்துலையும் மூணு காலங்களையும் உணர்த்தி வந்தால் அதுதான் வினையாளனை பெயர். உண்டவர் அப்படின்றது உண்டவர், உண்கின்றவர், உண்பவர் அப்படின்னும் சேர்த்து வரும். அதை தான் வினையாளனையும் பெயர் சொல்லலாம். தொழில் பெயர் வந்து ஒரு தொழில் அதை வந்து குறிக்கிறது தான் வந்து தொழில் பெயர். தள்ளுன்னு முடிவடையும். அந்த வினை பேசுதல், நல்குதல்.